ஏலா சுபி, இங்க நின்னு என்ன பண்ணிட்டு இருக்க? மணி ஏழாவது, குளிச்சுட்டு கிளம்பு, பள்ளிக்கூடம் போக வேணாமா?
இருமா, கிளம்புறேன்.
அவ எங்கடா காணோம்?
தெரியலம்மா.
எப்ப பாரு இதே வேலையா இருக்கா அவளுக்கு. காலையில எழுந்து பள்ளிக்கூடம் போனா எங்காவது போய் மறைஞ்சுக்கிறான். அவளை தேடி கண்டுபிடிச்சி சோத்தை வடிச்சு பையில வச்சு இழுத்துட்டு போய் பள்ளிக்கூடத்துல விடுறதுக்குள்ள ஒரு பாடு ஆகுது. எம்மா, இன்னும் பத்து நிமிஷத்துல அவ எங்க இருந்தாலும் இழுத்து கூட்டிட்டு வரல, ரெண்டு பேரும் சாத்து சாத்துன்னு சாத்துவேன் போல.
இவள நான் எங்கேன்னு போய் தேடுவேன்? ஏடி, எங்கடி போய் தொலைஞ்ச? சோபி, எங்கடி இருக்க? ஏய், இறங்குடி. இறங்க மாட்டேன். எம்மா, இங்க வா.
எதுக்குலே கத்துற?
இங்க வாம்மா.
எதுக்குலே கத்துற? இருக்கிற வேலையெல்லாம் போட்டுப்புட்டு நீ கூப்பிடுற, நான் ஓடி வரணுமா?
இங்க வந்து பாரு, அவன் எது மேல உட்கார்ந்திருக்கான்னு.
எங்கல?
மேல பாருமா.
ஏய், எதுக்குடி அது மேல ஏறி உக்காந்துருக்க? கீழே இறங்கு.
அம்மா, நான் பள்ளிக்கூடம் போக மாட்டேன். அந்த டீச்சர் என்னை சிலேட்ல எழுத சொல்றாங்க.
இப்ப இறங்கல அடி வெளுத்துடுவான்.
நீ என்ன பள்ளிக்கூடம் போக சொன்னீன்னா நான் கீழே குதிச்சிடுவேன். ஏய், குதிச்சு தொலைஞ்சிராத. கீழே இறங்குடி, நான் புடிச்சுக்கிறேன். நான் இறங்க மாட்டேன்.
ஏய், மேல ஏறி அவளை இழுத்துட்டு வாடா.
ஏம்மா, நான் தூக்கி கீழே போடுறேன், நீ புடிச்சுக்க.
பொறுமையா கீழே இறங்குங்க.
ஏம்மா, நான் ஸ்கூலுக்கு போல, எனக்கு சளி பிடிச்சிருக்கு.
ஏல, போய் குளிச்சுட்டு சீக்கிரமா கிளம்பு. வாடி நீ.
நான் வரமாட்டேன்.
வான்னு சொன்ன. வாய் மூடிட்டு வாடி. பேக புடி போல. மத்திய சாப்பாடுக்கு டப்பாவை திறக்க முடியலன்னா அவளுக்கு போய் திறந்து கொடுத்துட்டு வா. பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. ஏ அம்மா, இவளை பள்ளிக்கூடம் அனுப்புறதுக்குள்ளே என் குறுக்கெலும்பெல்லாம் உடஞ்சிர மாட்டுக்கு.